அகலமான அரேபியா பாலைவனத்தில் கரீம் என்ற புத்திசாலி ஒட்டகம் வாழ்ந்து வந்தான். அவன் இயற்கையை ஆராய்ந்து அதிலிருந்து பயில்வதை மிகவும் விரும்பினான். ஒருநாள் அவன் வழியில் சக்திவீனான ஒரு சிறிய நரியைக் கண்டான். நீ ஏன் சோகமாக இருக்கிறாய் எனக் கேட்டான் கரீம். நான் முழு நாளும் உணவும் தண்ணீரும் தேடியேன், ஆனால் ஒன்றும் கிடைக்கவில்லை என்று நரி சோகமாகச் சொன்னது. கரீம் ஒரு இனிய புன்னகையுடன், என்னுடன் வா, நான் தண்ணீர் எங்கே கிடைக்கும் என்று தெரியும் என்றான். உடனே மகிழ்ச்சியுடன் நரி கரீமைப் பின்தொடர்ந்தது. பொறுமையும் ஞானமும் எங்களை வழிநடத்தும் என்று கரீம் கூறினான். காற்று, நட்சத்திரங்கள் மற்றும் பாலைவனத்தின் சிறிய உயிரினங்களை கவனித்து கரீம் கூறினான், நாம் கவனமாக இருந்தால் இயற்கை எங்களுக்கு வழிகாட்டும். நீண்ட நடைப்பயணத்திற்குப் பிறகு அவர்கள் அழகான ஓர் ஓயாசிஸை அடைந்தனர். நரி மகிழ்ச்சியுடன் தண்ணீர் குடித்தது, நன்றி உணர்ந்தது. பார்க்கவும், பொறுமை எப்போதும் நல்ல பலன்களைத் தரும் என்று கரீம் கூறினான். நரி உணர்ந்தது, பொறுமையும் ஞானமும் மனிதரை வலுவாக மாற்றும். மேலும் புத்திசாலி மற்றும் தன்னம்பிக்கையுடன் எதிர்கால சவால்களை சந்திக்க தயாராக இருந்தது. அவர்கள் பிரியும்போது மீண்டும் சந்திப்போம் என்ற நம்பிக்கையுடன் புன்னகைத்தனர். அந்த பாலைவனத்தின் அழகான சூரிய அஸ்தமனம் பொறுமை, ஞானம் மற்றும் விடாமுயற்சி வாழ்க்கையின் சிரமங்களை சமாளிக்க உதவும் என்பதை நினைவூட்டியது. காண்பதற்காக நன்றி. லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.